இன்று நாம் காண இருப்பது கொழுந்துமாமலை பாலசுப்பிரமணியர் திருக்கோவில் வரலாறு பற்றி அறிவோம் அன்பர்களே வாருங்கள். இடம் திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவி அருகே கொழுந்துமாமலை என அழைக்கப்படும் சிறிய மலை பகுதியில் உள்ளது. தெய்வம் முருகன். குழந்தையாக பாலசுப்பிரமணியர் என்ற பெயரில் வழிபடப்படுகிறார். புராண மற்றும் தலக்கதை. திருச்செந்தூர் முருகனின் அடியவர் கனவில் வழி பெற்று இந்த மலைப்பகுதியில் தியானித்தார். பல கால தாயமிருந்து தவம் செய்து முருகன் தன்னை கண்ட பிறகு இக்கோயில் கட்டப்பட்டது. இங்கு முருகன் குழந்தையின் ரீதியில் நான்கு கைக்கு மேலிருந்து ஆயுதங்கள் ஏந்தியவாறு கீழ் இரண்டு கைகள் அபயஹஸ்தம் வரத ஹஸ்தம் தருகின்றார். கோவில் அமைப்பு மற்றும் சிறப்பு அம்சங்கள். மலை அடிவாரத்திலிருந்து 39 படிகள் வழியாக ஏறிச் செல்ல வேண்டும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். கோவில் சுமார் 500 முதல் 700 வரை வருடங்கள் பழமையானது. மலை பசுமை நிறைந்துள்ளதால் இப்போர்கோவிலுக்கு மலைக்கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. வழிபாட்டு முறைகள் மற்றும் நம்பிக்கைகள். வெள்ளி விரதம். மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை காலை முதல் மாலை வரை சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். பக்தர்கள் விரதம் செய்து பல நலன்கள் பெறுவர். தவம் மற்றும் நன்மைகள். 6 முறை தொடர்ச்சியாக வெள்ளிக்கிழமை விரதம் மற்றும் தரிசனம் செய்தால் குழந்தை பலன், திருமண நலன், வேலை வாய்ப்பு போன்ற நன்மைகள் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. திருவிழாக்கள் மற்றும் நிகழ்ச்சிகள். கந்தஷ்டி, கார்த்திகை தீபம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம் போன்ற முக்கிய திருநாள்களில் சிறப்பு வழிபாடுகள், கவடி ஏற்றம், தீப விழா மற்றும் தேரோட்டம் நடைபெறுகிறது. சமூக மற்றும் சுற்றுச்சூழல். கொழுந்துமாமலை என்பது அசுரர்கள் மாயா மந்திரத்தால் காணாமல் போக வேண்டியதை தவிர்க்க உதவிய இடம். அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அனுமனின் வழி சஞ்சீவி மலையில் பகுதியாக இங்கு பெயர் வந்தது. இடம் பசுமையிலே சூழப்பட்டு அமைதியானது. பொது போக்குவரத்து வசதியாக உள்ளது. முருகனின் நாமத்தை துதிப்போம் வாருங்கள் அன்பர்கள. கொழுந்துமாமலை மேல் குடிகொண்ட குமரா போற்றி. பாலசுப்பிரமணிய வடிவில் பொலிவூட்டும் பரமா போற்றி. மலைமேல் மிளிரும் மயில் மீதே வீற்றிருப்பவா போற்றி. பசுமை மலையில் புனிதமாய் வாழும் பெருமாளே போற்றி. சுவாமி தரிசனத்தால் சோகங்கள் தீர்க்கும் சக்தி போற்றி. வெள்ளிக்கிழமையிலே விசேஷமாய் விளங்கும் விக்ரமா போற்றி. குழந்தை முகத்தில் கருணை பொழியும் குமரவேலே போற்றி. சதா தரிசனம் தரும் சண்முக நாதா போற்றி. மாமலை மேலே மகிமையாய் திகழும் முருகா போற்றி. திருநெல்வேலியின் தெய்வமான சுந்தரமூர்த்தி போற்றி. தவம் செய்தோருக்கு தரிசனம் தரும் தெய்வமே போற்றி. தடை களைக்கும் தயாநிதியே போற்றி. பாலமுருகனாக பரிபூரணமாய் தோன்றினாய் போற்றி. மடந்தையர் மனதில் நம்பிக்கை உருவாக்கும் நாதா போற்றி.
அபயமுத்தம் காட்டி அருள் தரும் ஆனந்த ரூபா போற்றி. மலைச்சிகரத்தில் மனமகிழ்வாய் வீற்றிருப்பவா போற்றி. சூரபத்மனை சம்ஹரித்த சூரவேளா போற்றி. நன்மை தரும் நவநிதியின் நாயகனே போற்றி. நவக்கிரகங்களை நயமுடன் ஆட்சி செய்யும் நாதா போற்றி. பக்தர்களை நோக்கி புன்னகை கொடுக்கும் பொன்னொழியே போற்றி. வாசனை மலர் நிவேதனம் விரும்பும் வாழ்வூட்டும் முருகா போற்றி. பச்சை மயில் மீது பவனி வரும் பாலகா போற்றி. தினம் தரிசித்து நெஞ்சமகிழும் நாயகா போற்றி. திருமண நலன் தரும் திருநாமமே போற்றி. குழந்தை அருள் தரும் குணசாகரா போற்றி. வியாபார வளர்ச்சி வழங்கும் விக்ரமா போற்றி. கல்வி கனியும் கருணை வேறும் குருவே போற்றி. என்னை தாய்போல நேசிக்கும் இளஞ்சுடரே போற்றி. கொழுந்துமா மலையில் கொஞ்சும் கோமள முருகா போற்றி. சிகரத்தில் அருள் வீசும் சிறி பாலசுப்ரமணியா போற்றி. மேலும் இது போன்ற முருகன் கோவில் வரலாறு பற்றி அறிய நமது வேலும் மயிலும் துணை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.